ஹை ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியல்ல வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவா பார்க்க போறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, முக்கியமா இந்த ஒரு சமயத்துல எப்படியாச்சும் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தி இந்த டைம்ல வந்து பார்த்தா எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ அவங்க வந்து ஃபோனை எடுத்து பேசியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன் வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ நம்ம ஆனந்திக்கு நம்ம மகேஷ் கால் பண்ணுவாங்க. அந்த இடத்துலயுமே நம்ம ஆனந்தி வந்து பார்த்தோன்னாக்கா ஃபோன் எடுத்துருக்க மாட்டாங்க இல்லைங்களா. உடனே வந்து பார்த்தோன்னாக்கா அவங்களோட இன்னொரு கெஸிங் என்னன்னாக்கா, நாம ஃபோன் பண்ணாததுக்கு இப்போ அந்த இடத்துல நம்ம அன்புக்கு கால் பண்ணி வர சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சபடியே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இப்போ இந்த ஆனந்தியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே போயிட்டு சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் ஏன்டா இந்த மாதிரி அந்த சம்பளத்தை வந்து நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது உடனே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா அங்கேயும் வந்து கோக்குமாக்கா ஒரு விஷயத்த சொல்லி வந்து சமாளிச்சிருவாங்க நம்ம அரவிந்துமே. ஆனா இவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டை வந்து அந்த இடத்துல வைப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ நம்ம மகேஷ் வந்து என்ன பண்ணுவாரு, நம்ம ஆனந்திக்கு கால் பண்ணி பார்ப்பாரு. கால் பண்ணி பார்க்குற அந்த ஒரு இடத்துலயுமே அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க. உடனே வந்து நம்ம அன்பு கால் பண்ணி வர வச்சிருவாங்க. அங்கே போய் பார்த்தா தான் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம அன்பு வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கிறேன்னு சொல்லி அங்கேயுமே நீங்கள் இங்கேருந்து போகக்கூடாது மகேஷ் சார் அப்படின்னு சொல்லி இப்போ தடுத்து நிப்பாட்டுவாங்க. ஆனால் அது இவ்வளோ பெரிய போகமாக வந்து நடக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லைங்க, இந்த சமயத்தில் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இந்த அன்புவை தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போட்டு தள்ளணும், அந்த பள்ளியை மகேஷ் மேலே போடலாம்னு சொல்லி நிறைய பிளானை போட்டாங்க இல்லையா அந்த அரவிந்த். ஆனால் இப்போ என்ன பண்ணாருன்னாக்கா நம்ம அன்பு தான் வந்து நம்ம மகேஷவே வந்து போட்டு தள்ளுற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த அன்பு தான் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா அடியாளை வச்சு இப்போ நம்ம மகேஷை வந்து கதையை தீர்த்து கட்டிட்டாரு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கொண்டு வந்துட்டாரு இந்த அரவிந்தன் கூட வந்து சொல்லலாம். பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இவன் எங்கே போறான் என்ன பண்றான் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னாக்கா கரெக்டாக வந்து கேட்ச் பண்ணி இப்போ கையில் ஒரு கத்தியும் எடுத்துன்னு வந்து பார்த்தோன்னாக்கா மாஸ்கெல்லாம் போட்டு பக்கா ஃபிட்டிங்காக வந்துட்டு என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ நம்ம அன்பு வந்து என்ன சொன்னாரு, இப்போ அந்த இடத்துல நீங்க போகாதீங்க போகாதீங்கன்னு தடுத்து நிப்பாட்டுவாரு. ஆனா அந்த இடத்துலயுமே வந்து அவரால் முடியாம என்ன பண்ணிருப்பாங்கனாக்கா நம்ம மகேஷும் திருப்பவும் வந்து பார்த்தோன்னாக்கா அடிச்சு இருப்பாரு. எவ்வளவுதான் வந்து அடி வாங்குவாரு சொல்லுங்க நம்ம அன்பும். ஆனா அவரு என்ன பண்ண கோவத்துல இப்ப நம்ம மகேஷை திருப்பி அடிச்சிடுறாரு. திருப்பி அடிச்ச அந்த செகண்ட்ல தான் இந்த அரவிந்த் கரெக்டா ஓடி வந்து இப்ப நம்ம மகேஷை வந்து லாக் பண்ணிடுறாங்க. ஏன்னு வந்து பார்த்தா இப்ப அன்பு தான் வந்து அடியாளெல்லாம் வச்சு இந்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா நம்ம மகேஷ் வந்து புரிய வைக்கிறாங்க, இவன் தான் வந்து அடியாளை வச்சு அடிச்சான் அப்படின்ற மாதிரி வந்து. அது மட்டும் இல்லாம இப்ப அந்த ரவுடி அதான் என்ன பண்ணாங்கனாக்கா கத்தியை தூக்கி போட்டு இந்தா இதை வச்சு நீ இவனை போட்டு தள்ளிடு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நம்ம மகேஷ் முழுக்க முழுக்க என்ன நினைக்க போறாருனாக்கா நம்ம அன்பு தான் ரவுடிங்களை வச்சு என்ன பண்றான் நம்மள வந்து பகையை தீர்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வச்சுட்டாங்க. இப்ப அடுத்து நம்ம மகேஷை கத்தியால குத்தம் வந்து போறாங்க நம்ம அரவிந்த். ஏன்னு வந்து பார்த்தா இப்ப கம்பெனி நம்ம பேருக்கு வந்துடும், மித்ரம் நம்ம கைக்குள்ள வந்துருவான்ற ஒரு எண்ணத்துல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயத்த வந்து பண்றாங்க. இந்த டைம்ல வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ்க்கும் நம்ம அன்புக்கும் எந்த ஒரு ஆபத்தும் நடக்கக்கூடாது. அந்த இடத்துல நம்ம ஆனந்தி வந்து சரியான மாஸ் என்ட்ரி கொடுத்து காப்பாத்திடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோ லைக் போட்டு நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.